அரக்கோணத்தில் திமுக சார்பில் அண்ணாவின் நூத்தி பதினாறாவது பிறந்தநாள் தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து ஏழை எளிய மக்களுக்கு உணவு வழங்கப்பட்டது. திராவிட முன்னேற்ற தலைவரும் தமிழக முதல்வருமான ஸ்டாலின் ஆணைக்கிணங்க தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சரும் மாவட்ட கழக செயலாளர் காந்தியின் வழிகாட்டுதலின்படி திமுக சார்பில் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அண்ணாவின் நூத்தி பதினாறாவது பிறந்தநாள் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக அரக்கோணம் நகர திமுக சார்பில் நகர முன்னாள் துணை செயலாளர் எஸ் மணி தலைமையில் ஓடியன் மணி திரையரங்கம் அருகில் உள்ள அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் மக்களுக்கு இனிப்புகள் மற்றும் உணவு வழங்கினர். இதில் முன்னாள் மாவட்ட பிரதிநிதி விக்ரமன், மாவட்ட கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவைத் தலைவர் அன்பு, நிர்வாகிகள் மீனாட்சி சுந்தரம், டிம்போ வின்சென்ட், கன்னியப்பன், ரேவதி கன்னியப்பன், நாகராஜன், ராஜன், கோபி, சண்முகம், எழிலரசு, துரைராஜ், லோகநாதன், சார்லஸ், மூர்த்தி, தீபன், ஜெயக்குமார், விக்கி, இமானுவேல், பிரவீன், செல்வா, ஜான்சிஸ், தமிழரசன் உட்பட நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என ஏராளமானோர் உடனிருந்தனர்.